அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது வேலு நாச்சியாரை குறித்து தான் பார்க்க போறோம். வேலு நாச்சியாரை பொறுத்தவரையிலும் இவர் எந்த ஆண்டு கோபால நாயக்கர் எந்த ஆண்டு கொல்லப்பட்டார் அப்படின்னா 1801. சிவகங்கையினுடைய தலைநகர் எது அப்படின்னா சிறுவயல். சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய நாச்சியார் வேலு நாச்சியார் யாரோட துணையோட ராணியாக முடிசூடினார்? மருது சகோதரர்களுடைய துணையோட. வேலு நாச்சியாருடைய நம்பிக்கைக்குரிய தோழி யார் அப்படின்னா குயிலி. பிற்காலத்துல ஆங்கிலேயருடைய சமரச உடன்பாட்டின்படி சிவகங்கை அரசரானவர் யார் அப்படின்னா வேங்கன் பெரிய உடைய தேவர். விருபாட்சியினுடைய பாளையக்காரர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். விருபாட்சியினுடைய பாளையக்காரர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். ஸோ இவர் வந்துட்டு பாளையக்காரர். விருபாட்சியினுடைய பாளையக்காரர் யார்? கோபால நாயக்கர். மறைந்து வாழ்ந்த காலத்துல வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு யாருடன் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார்? மறைந்து வாழ்ந்த காலத்துல வேலுநாச்சியார் ஒரு படையை உருவாக்குறாங்க. அதோட யாரோட கூட்டணியை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னா கோபால நாயக்கருடையும் ஹைதர் அலியோடையும். ஓகேங்களா? அடுத்தது வேலுநாச்சியார் இறந்த ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1796. வேலுநாச்சியாருடைய சார்பில் ஹைதர் அலிக்கு யார் கடிதம் எழுதியது அப்படின்னா தாண்டவராயன். இந்த தாண்டவராயர் யார் அப்படின்னா இராணுவ தலைவர். ஹைதர் அலி வேலுநாச்சியாருக்கு உதவ யார்கிட்ட வந்து ஆணையிட்டார் அப்படின்னா திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் சையதிடம் வந்து ஆணையை பெற்றுக்கிட்டார், ஆணையிட்டார். அவர் வந்து ஹைதர் அலி வேலுநாச்சியாருக்கு உதவ யார்கிட்ட அவர் ஆணையிட்டார்? இப்ப நீ போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு யார்கிட்ட சொன்னார் அப்படின்னா சையதிடம் சொன்னார். இந்த சையத் யார் அப்படின்னா திண்டுக்கல் கோட்டையினுடைய படைத்தலைவர். தங்கள் நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை கோபால நாயக்கரிடம் அனுப்பி வைத்தவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். ஓகேங்களா? வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்கள்? நீங்க வேலுநாச்சியாரை காட்டி கொடுங்க அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் யார் வந்து வற்புறுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடையாள் அப்படின்ற அந்த பெண்ணை வந்து வற்புறுத்தினாங்க. ஓகேங்களா? ஓகே, உடையாள்ன்ற பெண்ணை வந்து அவங்க வற்புறுத்தினாங்க. வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்கள்? உடையாள் என்ற பெண்ணை வற்புறுத்தினார்கள். அடுத்ததா ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து. முத்து வடுகநாதர் எப்பகுதியை அவர் ஆட்சி பண்றார் அப்படின்னா சிவகங்கை பகுதியை ஆட்சி புரிகிறார். முத்துவடுகநாதர் எந்த பகுதியை ஆட்சி புரிகிறார் அப்படின்னா சிவகங்கை பகுதியை ஆட்சி புரிகிறார். அடுத்து வேலுநாச்சியார் வந்து அவருடைய அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா வேலுநாச்சியாருடைய அமைச்சர் யார் அப்படின்னா தாண்டவராயர். வேலுநாச்சியாருடைய அமைச்சர் யார்? தாண்டவராயர். வேலுநாச்சியார் யாருடைய நினைவாக நடுக்கல் நட்டார்? அடுத்த கொஸ்டின், வேலுநாச்சியார் யாருடைய நினைவாக நடுக்கல் நட்டார் அப்படின்னா உடையாள் அப்படிங்கிறவருடைய நினைவாக என்ன செய்யறாங்க? நடுக்கல் நடுறாங்க. அடுத்தது ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த வருஷம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1730வது வருஷம். அவர் பிறந்த வருஷம் என்ன? 1730.
ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி யார் அப்படின்னா வேலுநாச்சியார் தான். வேலுநாச்சியார் யாருடைய மகள்? இவங்க ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து அப்படிங்கிற மன்னருடைய மகள். செல்லமுத்துங்கிற மன்னருடைய மகள். வேலுநாச்சியாருக்கு என்னென்ன மொழிகள்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், தெலுங்கு, தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இந்த மொழிகள்லாம் தெரியும். அடுத்து இவருடைய கணவர் பெயர் என்ன அப்படின்னா சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் தான் அவருடைய கணவர் பெயர். என்னென்ன மொழிகள் தெரியும்? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. அடுத்து இவர் அறிந்த கலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி இதெல்லாமே இவர் அறிந்த கலைகள். ஓகேங்களா? முத்து வடுகநாதர் எந்த போரில் வீர மரணம் அடைந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோவில் போர், காளையார் கோவிலில் நடைபெற்ற ஒரு போர்ல தான் அவர் வீர மரணம் அடைகிறாரு. யாரு? இந்த முத்து வடுகநாதர். காளையார் கோவில்ல ஒரு போர் நடக்குது, அங்கதான் வந்து என்ன செய்யறாருன்னா வீர மரணம் அடைகிறாரு. வேலுநாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி கொடுக்கிறார் அப்படின்னா திண்டுக்கல்ல தங்கி, திண்டுக்கல் கோட்டையில தங்கி அவர் வந்து ஒரு பயிற்சி கொடுக்கிறார். சிவகங்கையில் இருந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலுநாச்சியார் சிவகங்கையை இழந்து எத்தனை வருஷங்கள் ஆகிவிட்டதுன்னு வேலுநாச்சியார் கவலை கொண்டார் அப்படின்னா 8 வருஷம். 8 வருஷம் ஆயிடுச்சு அவங்க சிவகங்கையை இழந்து அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. வேலுநாச்சியாருடைய தளபதிகள் யார் அப்படின்னா சின்ன மருது, பெரிய மருது. அடுத்து ஹைதர் அலியோட வேலுநாச்சியார் வந்து எந்த மொழியில பேசினார் அப்படின்னா உருது மொழியில பேசினார். ஏன்னா வேலுநாச்சியாருக்கு என்ன மொழி தெரியும் அப்படின்னா உருது தெரியும், அதனால உருது மொழியில பேசினாங்க. ஹைதர் அலியினுடைய எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வேலுநாச்சியாருக்கு உதவ மைசூர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்தாங்க. வேலுநாச்சியார் முதல்ல எதை கைப்பற்ற போவதா சொன்னாங்க அப்படின்னா காளையார் கோவிலை கைப்பற்ற போனதா சொன்னாங்க. ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகித்தவர் மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகித்தவர் வந்து குயிலி. ஆண்களுக்கு மருது சகோதரர்கள், பெண்களுக்கு குயிலி. நாச்சியாருடைய ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர், வேலுநாச்சியாருடைய ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சின்ன மருது. அவர் தான் அவருக்கு அட்வைசர். எந்த நாள் சிவகங்கை கோட்டை திறக்கும் என்று வேலுநாச்சியார் கூறினாங்க அப்படின்னா விஜயதசமி அன்றைக்கு தான் அது வந்து சிவகங்கை கோட்டை திறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து யாருக்கு நடுகல் நடுமாறு வேலுநாச்சியார் கூறினார் அப்படின்னா உடையாள் அப்படிங்கிற பெண்ணுக்கு நடுகல் நடுமாறு கூறினாங்க. உடையாளுடைய நடுகலுக்கு வேலுநாச்சியார் எதை காணிக்கையாக செலுத்தினார்? தம்முடைய தாலியை காணிக்கையாக செலுத்தினார். வேலுநாச்சியாருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1730ல இருந்து 1796 வரை. இவர் சிவகங்கை மீட்ட வருஷம் எது அப்படின்னா 1780வது வருஷம். வேலுநாச்சியார் யாருக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார் அப்படின்னா ஜான்சி ராணிக்கு முன்னாடியே. யார் ஆயுத கிடங்கில் தீ வைத்து குதித்தது அப்படின்னா குயிலி. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி யார் தான் அப்படின்னா வேலுநாச்சியார் தான். உங்களுடைய அப்பா அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தம்மாள். வேலுநாச்சியார் அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள்? ராமநாதபுரம் மாவட்டம். இவர் இறந்த வருஷம் எது? 1772. இவங்களுக்கு 5000 படை வீரர்கள் அனுப்பியது யாரு? ஹைதர் அலி. யாருடைய படைக்கு தலைமையேற்று வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்டார் அப்படின்னா மருதுபாண்டி சகோதரருடைய படைக்கு. ஓகேங்களா?
அடுத்தது வேலுநாச்சியார் வந்துட்டு சிவகங்கை ராணின்னு அழைக்கப்படுறாங்க. காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு 1772. வீரமங்கை தென்னிந்தியாவினுடைய ஜான்சி ராணி யார் அப்படின்னா வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருடைய மகள் யார் அப்படின்னா வெள்ளச்சி நாச்சியார். வேலுநாச்சியார் யார் பாதுகாப்பில் இருந்தாங்க அப்படின்னா கோபால நாயக்கருடைய பாதுகாப்புல இருந்தாங்க. எத்தனை ஆண்டுகள் கோபால நாயக்கர் பாதுகாப்பில் வேலுநாச்சியார் எத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தார் அப்படின்னா 8 ஆண்டுகள் விருபாட்சியில இருந்தாரு. யாரிடம் உதவி கேட்டாரு? ஹைதர் அலிட்ட. திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யாரு? இந்த கோபால நாயக்கர் தான். பிரிட்டிஷ் அரசை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னா இந்த வேலுநாச்சியார் தான். ஸோ இதுவரையிலும் நம்ம வேலுநாச்சியாரை குறித்த அவருடைய தொகுப்புகளை பார்த்தோம். நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்படும் அப்படின்றதுனால நான் PDF link வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதை உங்களோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்க்கு பயன்படுத்திக்கோங்க. Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.